Tamil Arangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் Tamil Arangam யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
தெரியுது தெரியுது. ஏய்
இங்க என்னத்துக்கு இருக்கிற? நாங்க தாண்டா. என்ன மீ மீ நினைக்கிறேன்.
போட்ட போட்ட போட்ட. ஏய்
எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏய் யாரா நீ?
எதுக்கு போய் பேர் போய் அடிக்கிறோம்?
நாட்டு இளவரசர்.
இளவரசனா?
ஆமா
ஏய் இளவரசன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே முடிஞ்சு போச்சு.
ஆமா, வேலைக்காரிக்கு இந்த அரண்மனையில
வேலைக்காரியா?
ஏய் அவங்க தாண்டா,
வேலைக்காரி எங்க வேலைக்காரியா? எதிர் மேல எதிரி எதிர் மேல
அவங்க தாண்டா மகாராணி.
யாரு?
என்னம்மா என்ன என்ன உங்க அப்பா செத்துட்டாரு.
வாய மூடு. எங்க அப்பா இருந்தாரு, செத்துட்டாரு. யார் மேல வரும்?
ஏன் உன் மேல தான்?
ஆமா, என் மேலதான் வரும். நாட்டு இளவரசர்.
டேய் உன் மேல தான் வரண்டா. நீ எப்ப எழுதி குத்திட்ட?
ஆமா, நான் எப்ப எழுதி கொடுத்தேன்?
இதான் என்னம்மா காட்டுமா அவங்ககிட்ட.
இல்லையே.
அக்கா வந்திருக்கண்டா.
டப்பாக்கு டப்பாக்கு.
அப்பாக்கு அப்பாக்கா?
ஆமா அது உனக்கு தெரியாது, அது உனக்கு தெரியாது உனக்கு.
இது எப்பத்துல இருந்து?
பாருடா கை நாட்டு பாரு.
இது என்ன கை நாட்டு?
ஆமா மொத்தம் வாங்கிட்டேன். நான் தான் நான் தான் எச்சு போனேன்.
என்ன
மொத்தம் எழுதி குத்தாச்சு. இனிமே இந்த நாட்டில் உனக்கு வேலை இல்லை.
டேய், உங்க அப்பா செத்துட்டா.
ஆ
ஒப்பனை சாவடிச்சது அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி நான் தான்.
மாஞ்சோத்து மகாராணி.
அப்புறம் சித்தி இருந்தா பாரு, அங்கங்க சித்தி கொடுமை தான் பண்ணுவாங்க.
ஆ
ஆனா அந்த சித்தி ஒரிஜினலா வாழ்ந்தா, நல்லா தூரம் மாட்டோம் யானை இருந்தா
நாங்கள் தான் போய் சொன்னோம்.
போய் சொன்னீங்களா?
அவளா சா. ஆமா.
அடப்பாவி, சிறிய தாய் இருந்தாலும் எந்த ஒரு குறையில்லாம வளர்த்து வந்தாங்களே, இந்த பாவியா அடுத்து
ஏ
அம்மா இனிமேல் பேசாதம்மா, போட்டல
இதுக்கப்புறம் இந்த நாட்டுல நீ இருக்கவே கூடாது.
இருக்க கூடாதா?
ஏ மூடு வாய மூடுறா,
ஆயா தமிழ் எதுவும் பேசக்கூடாது. நீ நாங்கள் தான் அடிப்போம், இது பேசக்கூடாது.
தோடப்பு கட்ட.
உனக்கு என்னடி துரோகம் செய்தோம்?
அதான் அப்படியே இரு. ஆ
ஏன் என்ன பண்ணல?
ஒரு நாட்டுக்காரி பச்சை பாவம் பார்த்து என்னுடைய தந்தை அரண்மனை ஒரு வேலைக்காரி பார்த்து
டேய் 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 எல்லாம் பேசக்கூடாது. எங்கள் அம்மா கிட்ட எல்லாம் பேசுகிற பேசாத நீ.
எங்க
நாட்டு எது குட்டியா? கிளம்பு.
நான் எழுதி கொடுக்குறேன்.
ஏ கிளம்புடா. இல்லை டேய் இல்லைன்னா இந்த அம்மா இசுட்டுன்னு சொல்லிவிடுவேன் நான்.
கையெழுத்து.
அப்புறம் நாட்டு மக்களை ஒன்று அடிச்சு தேத்துவாங்க.
அடப்பாவி,
அது தேவையா உனக்கு?
நல்லபடியா போயிடு நீயா.
தேவையா? இப்போ சொல்லிவிடுவேன் நான் எல்லாருக்கிட்டும்.
வேணாம் விடுடா. அப்புறம் என்ன என்ன நெஞ்சில் தானே கை வச்சேன்.
ஆ ஏ அம்மா என்னம்மா காய் நீ எங்க நெஞ்சில் வச்ச? டேய் போடா
போடா போடா, நாட்டு விட்டு நான் எங்க போறது?
மோ ஏத்தாடா போடுவா போடுவா.
போடா
ஏ ஓடிடா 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 போடா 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 போடா.
போ, என்ன சொல்ற? போயேன் போ போ.
போயிட்டான். ஏமா போன் பண்ணிட்டான், நம்பால வந்துங்கிறாரு அரண்மனைக்கு.
வராங்க. இதுக்கப்புறம் எவனும் கேட்க மாட்டான்.
இவர் எப்படி வந்தாரு கேக்குறியா?
எப்படிடா எப்படி?
இவருக்கு எப்படி தகவல் தெரியும் கேக்குறியா? இப்பதான் நான் போன்ல பேசணும். போன்ல பேச சொல்லிட்டு வர சொல்லி என்ன நிக்கிறேன் நானு?
உண்மைதான், அனைவரும் வேரோடு அழித்து விட்டோம்.
எல்லாம் வேலை இங்கே பண்ணுவேன் நான்.
அரண்மனைக்கு வந்து சேரும் என்று உரைத்து விட்டார்.
நடக்க சொல்ல போன அடிச்சு மாதிரி வந்துச்சா போன என்னண்ணா
இதைத்தான் நண்பர்.
ஏன் நீ எனக்கு ஒரு கால் போறது தானே?
காரா அவரே கால் போறது
மீனா, உங்கள் மாமனர் இருக்கும் போது நான்
கால்ரா
அதுதாம்மா.
எதற்காக கால் போட வேண்டாம்?
அவர் ரீசார்ஜ் ஒன்றும் பண்ணல, அதனால தான் நான் போட்டேன்.
கனகத்திலே இருந்தான் அல்லவா, எவர் முகத்தையும் பார்க்காமல் இருந்தேன்.
ஆ
சும்மாவே வச்சு நிறா. போய் பேட்டரி லோவாயிட்டு பாரு, போய் போட்டுமா போ.
அது சரி
மீனா,
ஆ
பரவாயில்ல,
சந்தோஷமாக இருக்கிறது.
எனக்கு மட்டும் இருக்காதா?
ஜாலியாக இருக்கிறீங்களா?
ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை.
ஒருத்தர் இல்லை.
கவிதை போட ஆரம்பிச்சிட்டாமா?
நீ மீனா இருக்க வரை என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
ஆ
இதுக்கப்புறம் இந்த பட்டக்கட்டெல்லாம் அடிக்காதீங்க, எனக்கு அதை பார்த்தா வரவே மாட்டேங்குது.
ஏ இதில்தானே
என்ன வேலை?
மூடு
சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா?
ஏமா அந்த மூடு நான் கொஞ்சம் எடுத்துன்னு வாயா.
என்னடா மூவ் இல்லடா.
ஆ
ஐயோ ஐயோ என்னடி இது ரோதனை. சே மூவே தர சொல்றான்டி.
சரி அதெல்லாம் விடுங்க.
ஆ
சரி நம்ம வைக்கு வருவோம்.
டேய்,
இப்போ இந்த அரண்மனையில் எல்லாம் போயாச்சு,
என்ன நம்ம
உண்மை.
யாரும் கிடையாது.
ஆ
இவரும் அரண்மனைக்கு வந்தாச்சு. நீங்கள் இந்த நாட்டை முடி சூட்டிக்கு போகிறீங்க. நீங்கள் எப்படின்னா இந்து போங்க.
சரி,
எனக்கு எதனா ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போடுங்க பொங்கல் வந்து செலவுக்குது.
என்ன வார்த்தை உரைத்து விட்டாய்?
வாயில் தான் சொன்னேன். ஆ
நாலு லட்சமா? நாலு லட்சம்.
ஏ போதுமா? என்னப்பா துணிலாம் எடுக்க தேவையில்ல.
பணம் என்பதே உனக்கு கிடையாது.
என்னங்க எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறா
ஏ கூடவே இருடா.
டேய்
நான் இல்லை மாமா, நான் என்ன சொல்றேன்,
கூட இருந்தாக்கா?
ஏ
எங்க கூடவே இரு.
நான் கூட இருக்கிறேம்மா. ஒரு நாலு நாலு லட்ச ரூபா கொடுங்க.
ஆ நாலு லட்ச ரூபா தர மாட்டேன்.
ஆ
உனக்கு தான் அடிக்கடி நாங்கள் டீ வாங்கி தரோம், போண்டா வாங்கி தரோம், இட்லி வாங்கி தரோம், என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி தர போகிறோம்.
ஏம்மா அந்த டீ போண்டாக்க இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுங்கிறேன் நானா? ஆரம்பத்தில் எவ்வளோ வேலை பண்ணிக்கிறோம், ஒரு கொலை கூட பண்ணி எரிச்சுக்கிறேன். இப்போ துட்டு தருவீங்களா தரமாட்டீங்களா?
டாய், நீ பணம் கேட்டால் பணம் என்பதே கிடையாது. போடா.
போடா.
என்ன என்னடா
ஆ
மொறப்பு
என்ன முறைக்குது? என்ன பேசக்கா யூஸ் பண்ணுவேன் போ. பாக்குற போலின்னு உனக்கு இப்படிதான் விடுவேன்.
பழுப்பெட்டு
ஆ ஆ போடா.
என் என் தம்பி அதை விட மோசமானான்.
யாரு உன் தம்பி? கூட்டணும் அவனை, கூட்டணும் வாடா, கடிச்சிருவேன், எவனும் பார்க்க மாட்டேன்.
ஏன் வச்சுக்க. யாரு
பாக்குறியா பாக்குறியா?
நீ? நீ கடிப்பு அவன் கும்மாங்குத்து டான்ஸ் ஆட்டு போவான்.
ஏ கூப்பிடுறேன் அவனை, உன் தம்பியை கூப்பிடு.
தம்பி,
யாரு?
எங்கிறான்?
ஏப்பா
எங்களை
ஏய் அவன் தம்பி யாரா?
ஆ என் தம்பி யாருக்கும் தெரியாத மாட்டான்.
அவன் தம்பி யார் வந்துக்கிறானா?
அவனை பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
ஏய்
ஆ ஆ
எங்களை தொட்டு மன்னர் குடும்பத்தை எப்படி வேறு அழித்த வேரோடு அழித்து விடுவேன்.
ஆ
புறப்படை எங்கள் திருமுகத்தை
அப்போ கிடையாது.
வேணாம் மாமா விடு.
தேடுவாய்.
மந்திரவாதி ஆயிட்டுன்னு பாக்குறியா? சிரிக்காதா ஜிலேபி வாயா.
மந்திரக்கோள் இருக்க வரை ஒன்றும் செய்ய முடியாது.
டே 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 ஆஹா என்ன போறான்ட்டியா? இந்த தேடவங்களோட சேர்ந்துட்டியா? ஏ சத்தியமா சொல்றேன்டா, நீ மெட்ராஸ் காலில் போவடா.
ஏன் என்ன போடா.
ஏசி ஆஸ்பத்திரிக்கு சத்தியமா சொல்றேன்.
நானே இட்டு போய் விட்டு வருவோம் போ.
அது கரெக்ட். நீ எத்தனை பேர் விட்டுக்கிறேன்னு தெரியாதா?
ஆ
ஏய் வரண்டா.
புறப்படு.
ஆ இந்த நாடா எத்தனை நாள் இந்த நாட்டை ஆள்றேன் நான் பார்த்துக்கிறேன்.
ஐயா மூஞ்சி பாரு.
டேய், ஆளப்பிறந்த சிங்கமடா ராஜபாண்டி.
ஏய் ஆளப்புறம் தானே, ஆளப்புறம் தான். எப்போ போனான் போட.
இந்த ராஜநாகத்தை பற்றி உனக்கு நன்றாக தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ நான் நான் ஏன்டா கடை போகிறேன்?
என்னை தொட்டு மவனை நீ கெட்ட.
நீ தானே கடை போகிறப்போ.
ஏய், என்னுடைய படைப்பால் படைத்தவன் நாங்கள் இருவரும் சல்லாசம் புரிய போகிறோம்.
ஆமாம். ம் ஆ ஆ ஓஹோ ஆ ஏ ஏ தப்பா தப்பா அட்டா பேரு டப்பா டப்பா.
புறப்படு, நீ தேவை கிடையாது. என்னுடைய காதலி அல்லவா?
அவள் தானா?
நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொடுக்க நாட்டுக்கு வல்ல.
டேய் நேரம் வர சொல்ல நான் யாருன்னு காட்டுறேன்டா.
உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. புறப்படு.
போடி தேவடியா.
மாதத்தார்
ஆனா ஒன்னா நம்பர் டாபரு.
மீனா, அவன் கிடக்கிறான் ஒரு விகடக்கடி.